முன்னாடி போகணும், முன்னாடி போகணும். வண்டி கொஞ்சம் நின்று போட்டு வாங்க, போனேன். முன்னாடி வாங்கணும், வண்டிக்கு முன்னாடி வாங்கணும்.
சின்னத்தில் வாக்களியுங்கள் என கேட்டு இதோ இந்த பகுதியின் வழியாக.
அன்னை தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்திருக்கின்ற
தாய்மார்களே, அக்காமார்களே, தங்கச்சிமார்களே, இன்றைக்கு நம்முடைய நிறைவு நாள் பிரச்சாரம். நாளைக்கு நாங்க பிரச்சாரம் பண்ண முடியாது. பத்தொன்பதாம் தேதி வாக்களிக்கிற நாள். இந்த பத்தொன்பதாம் தேதி நீங்க அளிக்கின்ற தீர்ப்பு தான் இந்த இந்திய திருநாட்டிலே நம்முடைய தேனி பாராளுமன்றத்தை வளர்ச்சி மிகுந்த தேனி பாராளுமன்றமாக அண்ணன் நாராயணசாமி அவர்கள் உருவாக்கி தருவார்கள். ஏனென்றால் அவருக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. எதிர்த்து நிற்கிற உதயசூரியனிலே வருகிற திமுக வேட்பாளர் யார்? அவர் ரெட்டலை கட்சிக்காரர். ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, மூணு தடவை ரெட்டலையில சட்டமன்ற உறுப்பினராக ஆனார். இன்னைக்கு திமுக மூன்று வருஷத்துல என்ன செஞ்சிருக்கிறாங்க? இங்க ஜல்லிக்கட்டுக்கு நாங்க மைதானம் கட்டி கரண்ட் பில்லு கூட அரசாங்கம் கெட்டலையாம். வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வாடி வாசல் திறக்கிறோம். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுன்னா சும்மா அதிருதில்ல என்று புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி கருணாநிதி பெயரை வைப்பதற்காக ஒரு மைதானம், ஜல்லிக்கட்டுக்காக மைதானம் அல்ல. இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். ஆகவே அவர்கள் சுயநலத்திற்காக அவங்க அப்பா பெயர் சூட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் மைதானம் கட்டினார்களே தவிர ஜல்லிக்கட்டுக்காக அவர்கள் கெட்டவில்லை என்பதை நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறோம். ஆயிரம் ரூபாய் கொடுங்க சாமி, எங்க தாய்மார்களுக்கெல்லாம் நீங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்னு சொன்னோம். ஆனா நூறு கோடி ரூபாய அந்த மைதானத்துல, பொட்டல் மைதானத்துல போட்டிருக்கிறாங்க. ஆனா எங்க உழைக்கிற தாய்மார்களுக்கு, தங்கைமார்களுக்கு, அக்காமார்களுக்கு அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் தரணும்னு நாங்க சட்டசபையில கேட்கிறோம். அப்போது சொல்றாரு முதலமைச்சர், நாங்க எல்லாத்துக்கெல்லாம் தர முடியாது. அப்ப நாங்க கேட்கிறோம், நீங்க ஏன் அனைவருக்கும் சொன்னீங்க? எங்க முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் சொன்னாரு, பொங்கல் பரிசு ஒருவருக்கல்ல இருவருக்கல்ல, ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் குடும்பங்களுக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். எந்த கரண்ட் கேட்டு அப்படி ஒரு ஜோர கொலவை போட்டுக்கிட்டான். இப்போது நாராயணசாமி அண்ணன் அவர்கள் இரட்டை இலை சின்னத்திலே இரட்டை இலைக்கு உறுதி தாருங்கள் என்று கேட்டு உங்களுக்கு உங்களிடத்திலே பாதம் தொட்டு வணங்கி கேட்கின்றார். மீண்டும் ஒரு கொலவை போட்டுக்கிட்டார்.
மீண்டும் அம்மாவின் நலத்திட்டங்கள், ஐயா எடப்பாடியார் நலத்திட்டங்கள் நமக்கு வந்து சேரணும்னா நம்ம என்ன பண்ணணும்?
இரட்டலைக்கு ஓட்டு போடணும். யார் முதலமைச்சரா வரணும்? எடப்பாடி ஐயா முதலமைச்சர் வந்தா தான் நமக்கு விடிவு காலம். நம்ம மீண்டது, நம்ம இழந்ததை மீண்டும் பெற இரட்டலைக்கு இரட்டை இலை சின்னம் வரணும். ஐயா எடப்பாடியாரு எடப்பாடியார் முதலமைச்சரா வரணும். கொஞ்சம் பலமா சொல்லுங்களேன், யார் முதலமைச்சரா வரணும்? எடப்பாடியார் முதலமைச்சரா வந்து அதிமுக கவர்மெண்ட் செய்யுது. குழந்தைகளை, படிக்கிறவங்களை, ஸ்கூலுக்கு போறவங்களை, காலேஜுக்கு போறவங்க பசங்களுக்கு காலேஜுக்கு முன்னாடியே வச்சு பசங்களுக்கு இது போட்டு எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது நல்லதா? நம்ம குழந்தைகள் வாழ்வு வாழ்க்கை நல்லா இருக்கணுமா? கொஞ்சம் பலமா சொல்லுங்களேன், நல்லா இருக்கணுமா இல்லையா? திறக்க முடியாம இவங்க அடைச்சிருவாங்க. அந்த வாழ்க்கை இந்த இது தொடரணுமா? இது தொடரணுமா? ஏன்னா வெயில்ல எல்லாம் பூரா வாய் வரலையே. அதுக்கு என்ன பண்ணணும்? இரட்டை இலைக்கு தவறாமல் வாக்கு போடணும். அதுல போதைக்கு கஞ்சா பொருள்லாம் வித்து கோடிக்கணக்காகி ரெண்டாயிரம் இருபதாயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடி, நாற்பதாயிரம் கோடி பாராளுமன்ற உறுப்பினராக அனுப்பி வைக்குமாறு உங்கள் பாதம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.